Nee Naan Kaadhal சீரியல்ல இன்னைய எபிசோட்ல abi யாரும் எதிர்பார்க்காத விதமா மதுவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. மது, நீ உயிரோட இருக்கிறதா இருந்தா ஏன் இவ்வளவு நாள் சும்மா இருந்த, அப்பயே வந்திருக்கலாம்ல, இப்ப எதுக்காக வந்த அப்படின்னு ராகவே போய் டைரக்டா கேள்வி கேட்கிறாப்ல. அதுக்கு மது என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னா, இது வரைக்கும் டாக்டர் என் உடம்புக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, சீக்கிரமாவே செத்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப வந்து திடீர்னு உனக்கு உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை, நீ கம்ப்ளீட்டா கியூர் ஆயிட்ட அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து வர வேணாம்னு தான் நினைச்சேன், இருந்தாலும் உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன் அப்படின்னு மது சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா நான் பார்த்துட்டேன், நான் கிளம்புறேன், எனக்கு சந்தோஷம் அப்படின்னு மது சொல்ல, இங்க abi இருந்துட்டு டக்குன்னு மதுவோட கையை புடிச்சுக்கிட்டு நீங்க எங்கேயும் போக வேணாம், இங்கேயே இருங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ மத்தவங்களும் வந்து பாத்தீங்கன்னா நீ எங்கேயும் போக வேணாம் மது, நான் உங்க உனக்கு இன்னொரு வாழ்க்கையை நாங்களே உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்னு பாட்டியில இருந்து எல்லாமே சொல்றாங்க. இங்க கெஸ்ட் ஹவுஸ்லயே நீ தங்கிக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த abi அதுவும் சும்மா இல்லாம நீங்க எதுக்கு கெஸ்ட் ஹவுஸ் வேற வீட்டுல போய் தங்கணும், இதே வீட்லயே தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு கைய புடிச்சு அழைச்சிட்டு போய் ஒரு ரூம்லயே தங்க வைக்கிறாங்க இந்த abi தேவையில்லாம. ராகவுக்கு பயங்கரமான கடுப்பு, என்ன செய்யறதுன்னே தெரியல. நேரா ரூம்ல போயிட்டு முருகன் சாமி கிட்ட போயிட்டு ஏன் முருகா இப்படி பண்ற என் வாழ்க்கையில அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க abi என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்க ரூம் ஃபுல்லாவே அபிக்கு ப்ரொபோஸ் பண்றதுக்காக நம்ம raghav டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறார் இல்லையா, இதையெல்லாம் பார்த்துட்டு இந்த abi வந்து மதுவுக்காக தான் இவரு இப்படி பண்ணி வச்சிருக்கிறாரு அப்படின்னு தப்பா புரிஞ்சுக்கிட்டு raghav கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுல ராகவ வேற எந்த பதிலுமே சொல்லவும் விட மாட்டேங்கிறாங்க இந்த abi. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அனுவும் ஆகாசும் இந்த மதுவுனால abi raghav வாழ்க்கையில ஏதாச்சும் பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து anu தான் ரொம்பவுமே பயப்படுறாங்க. ஆனா ஆகாஷ் இருந்துகிட்டு பயப்படாத, raghav வந்து மாறதான் மாட்டான் அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சோ வரப்போற எபிசோட்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இந்த பக்கம் வந்து முரளியும் சுந்தரியும் பயங்கர சந்தோஷத்துல இருக்கிறாங்க. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம்.